நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், பெரும் ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை பார்த்து நம்மிடம் பலன் கேட்பதற்காக நெடுந்தொலைவிலிருந்து நேரில் வந்த நேயர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக 21/8/2025 அன்று நம்மை பார்க்க வந்த நேயர்களில் தூத்துக்குடி கணேசன் அவர்களுக்கும், வேதாரண்யம் பழனிசாமி ஐயா அவர்களுக்கும், சேலம் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும், மேட்டூர் கீர்த்தி அவர்களுக்கும், ஊத்தங்கரை சேகர் ஐயா அவர்களுக்கும், கோவை நந்தகோபால் ஐயா அவர்களுக்கும், சென்னை செல்வராஜ் அவர்களுக்கும், சென்னிமலை பார்த்திபன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. பாக்கிய போகத்தோடு வாழும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக காணொளி பார்த்தோம் என்றால் ஒரு காணொளியில் ஒரு பதிவில் ஒரு சிறிய கருத்தை சொன்னாலும் அந்த கருத்தை தெளிவாகவும் முழுமையாகவும் சொல்ல வேண்டும். நிறைய சொல்லி குழப்பமடையாமல் இருக்க ஒரு சிறிய கருத்தை தெளிவாக சொல்வது எனது வழக்கம். இப்போ பார்த்தீங்களா, தலைப்பை பாருங்க, பாக்கிய போகத்தோடு வாழும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும். பாக்கியம்னாங்க ஒரு மனிதனுக்கு அனைத்தும் பாக்கியம்தான். உதாரணத்துக்கு நல்ல கல்வி, நல்ல உத்தியோகம், நல்ல மனைவி, நல்ல ஜீவனம், நல்ல மக்கள், சொத்து சுகங்கள், ஆடம்பரமான வாகனம் அனைத்துமே ஒரு பாக்கியம்தான். பாக்கியம் இல்லாமல் எதுவும் ஒருவருக்கு கிடைக்காது. சராசரி கிடைப்பது வேறு, தகுதிக்கு மீறிய உழைப்புக்கு மீறிய ஒரு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய பவர் இருக்குது என்றால் அதுதான் பாக்கியம். அந்த பாக்கியம் எப்படி இருந்தால் ஒரு பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த காணொலியின் நோக்கம். ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். 21/10/1978 6:37 AM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. நட்சத்திரம் பார்த்தீங்களா, மிருகநட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. பாதம் வந்து 3ஆம் பாதம், ராசி மிதுன ராசி, லக்கணம் வந்து துலா லக்கணம். லக்கணத்தில் 4 பேர் இருக்காங்க. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். மீனத்தில் கேது பகவான், மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் சனி பகவான், கன்னியில் ராகு. இது ராசி நிலை. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, மகர லக்கணம், லக்கணத்தில் ராகு, மீனத்தில் புதன், மிதுனத்தில் சுக்கிரன் செவ்வாய், கடகத்தில் கேது, கன்னியில் சனி பகவான், துலாத்தில் சந்திரன், விருட்சகத்தில் சூரியன் குரு. இவர் பிறக்கும்போது செவ்வாய் மகாதசை 2 வருஷம் 11 மாதம் 28 நாளுக்கு பிறந்திருக்கார். இப்போ கரண்டில் சனி மகாதசையில் சுக்கிர பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. 10/10/2025 இருக்குது. சரி, ஜாரு பார்த்தீங்களா, நம்மகிட்ட ஜாயிண்ட் ஆகும்போது 25 வயசு. இன்றைக்கி வயசு 45 வயசு ஆச்சுங்க. 47 வருஷம் ஆகுது. எதுக்குன்னா கிட்டத்தட்ட 25 வருஷம் அவருடைய கஸ்டமர் இருக்கார். அடியன் இவருக்கு சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஜாதக அமைப்பு, திசாபுத்தியோட அணிவகுப்பு ரெண்டும் சேர்ந்துக்குச்சு. பாருங்கள், இவர் வந்து பாக்கியவான் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பாடல், அற்புதமான பாடல். அந்த பாடல் பார்த்தீங்கன்னா நவீன சிந்தாமணி இருக்குது. ஜோதிட நவீன சிந்தாமணி அந்த பாடல் அமைஞ்சிருக்குது. அந்த பாட்டை பார்ப்போம். சும்மா 4 வரி பாட்டு தான். வாக்குன்னு குறிய கோளும் வாய்த்த பேர் லாபக்கோளும் ஊக்கமிக உடையவராகி ஒன்றிட லக்கணத்தில் ஆக்கமும் அல்லினோடு அளவில்லா செல்வம் பெற்று பாக்கிய போகத்தோடு பாரில் வாழ்வார் மகன். அருமையான பாடல். மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்கள். எளிமையான வார்த்தைகள், ஆழமான கருத்துகள், 4 வரிகள். வாக்கினுக்குரிய கோளும் வாய்த்த பேர் லாபக்கோளும் ஊக்க மிக உடையோராகி ஒன்றிட லக்கணத்தில் ஆக்கமும் அல்லினோடு அளவில்லா செல்வம் பெற்று பாக்கிய போகத்தோடு பாரில் வாழ்வர்தாமே என்ற பாடல் நவீன ஜோதிட சிந்தாமணிக்கு நூல் இருக்கிறது. நூலிலிருந்து எடுத்து படித்து பாருங்கள். அதில் 25வது பாடலாக வருகிறது. சரி, இந்த பாட்டு என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால், வாக்கினிக்குரிய கோள் லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதியும் வாய்த்த பேர் லாபக்கோளம் 11ஆம் அதிபதியும் கூடி எங்கே இருக்கு? அடுத்து பாருங்கள், ஊக்க மிக உடையவராகி ஒன்று லக்கணத்தில், அதாவது 11ஆம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் கூடி லக்கணத்தில் அமர வேண்டும். அப்படி அமர்ந்துட்டால் அவருக்கு வந்து செல்வம் சிறப்பாக இருக்கும், பாக்கியத்தை நிறைய அனுபவிப்பார் பாடல். இவர் பார்த்தீங்களா, வாழ்க்கை சாதாரணமாக தொடங்கியவர் தான் இன்று பல கோடிகளுக்கு அதிபதி. இவருக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைத்திருக்கிறது. உதாரணத்துக்கு நல்ல மனைவி, நல்ல மக்கள், வாகனம், ஆடம்பரமான வீடு, வேலையாட்கள், சுயதொழில், பல கோடி சம்பாதிச்சிருக்கார். வயசு 48 வயசு தான் ஆகுது. காரணம் கிரக அமைப்பு, நடப்பு திசாபதி. பார்த்தீங்களா, அவருக்கு செவ்வாய் முடிஞ்சு, ராகு முடிஞ்சு, குரு முடிஞ்சு, இப்போ சனியசை ஓடிக்கிட்டு இருக்கு. சனியசை வந்து இப்போ 30 வருஷம் ஆச்சு. இந்த 10 வருஷமாக மிக சிறப்பான டைம். சரி, இது வந்து பாடல்படி கிரகம் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. இது மட்டும் போதும்னு கேட்டால், அடியின் அடிக்க சொல்லக்கூடிய துணை விதிகள் பார்த்தீங்களா, அது அற்புதமான விதிகள். 5 விதிகள் இருக்குது பாருங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய யோகம் இருந்தாலும் சரிங்க, அந்த யோகத்தை அனுபவிக்கணும்னா லக்னாதிபதி பலமாக இருக்கணும். இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்தில் லக்னாதி ஆட்சி பெற்றிருக்கார். இந்த பாடலை எப்படி பயன்படுதுன்னு கேட்டிங்களா பாருங்கள், வாக்குனி அதாவது இரண்டாம் இடத்ததிபதியும் லாபாதிபதி கூடி லக்கணத்தில் அமரணும். இதில் வந்து லாபாதிபதி நீசமடைஞ்சாலும் நீச பங்கமாயிடுறார், அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் பலமாயிடுறாங்க. எந்த ஒரு ஜாதகத்திலுமே இரண்டாம் அதிபதி லாபாதிபதி லக்கணத்தில் உட்காந்துட்டா லக்னாதிபதி கெடாமல் இருக்கணும். லக்னாதிபதி கெட்டுட்டாருன்னா, அதாவது ஆட்டு பண்ண மறைஞ்சிட்டாலும் நீசமடைஞ்சாலும் அஸ்தமடைஞ்சாலும் இந்த பாடல் பயன்படாது. சில யோகங்கள் ஜாதகத்துக்கு இருக்கும், வீடு கொடுத்து கெட்டு போயிருப்பார், லக்னாதி கெட்டு போயிருப்பார், அந்த பலன் தராது. அது யோகத்தை வந்து சொல்லும்போது கவனிச்சு சொல்லணும். யோகமான கிரகங்கள் அமைந்திருக்கும், திசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்கும், ஆனால் யோகம் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் என்னன்னா, யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் அமர்ந்த வீட்டின் அதிபதி கெட்டுட்டாருன்னா யோகம் செயல்படாது. ஒன்றும் லக்னாதிபதி கெட்டு போயிட்டாலும் ஜாதகம் வேலை செய்யாது, அதாவது யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியாது. இந்த 2 பாயிண்ட்டை மெயினாக ஒவ்வொரு இதுலையும் கவனிக்கணும். யோகமான திசை நடைபெறும் காலத்தில் அந்த ரெண்டையும் அவசியம் கவனிக்க வேண்டும். ஜாருக்கு பாருங்கள், இரண்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் கூட லக்கணத்தில் இருக்கிறாங்க, இருவரும் பலமாக இருக்காங்க. ஆனால் வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார், அதனால் ஜாதகம் பலமாயிரும். ஒன்றுங்களா? இன்னொன்று பாருங்க, முக்கியமாக இதில் என்ன பாருங்க, மூணாவது வரி பாருங்கள், நான்காவது வரி, வாக்குன்னு குறியகோளும் வாய்த்த லாபக்கோளும் முதல் வரி. ஊக்க மிக உடையவராகி ஒன்றில் லக்கணத்தில் நல்லா, அதாவது கெட்டு போக லக்கணத்தில் பலமாக இருந்தால் அது சிறப்புங்க ரெண்டாவது வரி. அப்படி இருந்துட்டு என்ன கிடைக்குமா? ஆக்கத்தோடு அழினோடு அளவிலா செல்வம் பெறுமா. அடுத்து பாருங்க, பாக்கிய போகத்தோடு பால் வாழ்வார், பாக்கியத்தோடு வாழ்வார். அப்போ இதில் பார்த்தீங்களா, இரண்டாம் அதிபதி லாபாதிபதி லக்கணத்தில் அமர்ந்து லக்னாதிபதி கெடாமல் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது ஜாதகம் பாக்கியத்தோடு வாழ்வார்னு சொல்கிறதுனால பாக்கியாதி கெடாமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். இந்த பாடலை வந்து முக்கியமாக லக்னாதிபதி கெடாமல் இருக்கணும், பாக்கியாதிபதி பலமாக இருக்கணும், இரண்டாம் அதிபதி பலமாக இருக்கணும், லாபாதிபதி பலமாக இருக்கணும், வீடு ஒருத்தர் பலமாக இருக்கணும். இப்படி அமைஞ்சிட்டா அவருடைய ஜாதக அமைப்பு அருமையாக அமைஞ்சிருக்கு. இவருக்கு அனைத்து அப்படி தான் அமைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னத்துக்கு பாக்கியாதிபதியும் ராசிக்கு பாக்கியாதிபதியும் ஒன்று சேர்ந்தால் யோக ஜாதகம். லக்னத்துக்கு பஞ்சமாதிபதியும் ராசிக்கு பஞ்சமாதிபதியும் ஒன்று சேர்ந்தால் யோக ஜாதகம். லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் சம்மந்தப்பட்ட யோக ஜாதகம். இது முக்கியம் கவனிக்கணும். பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, லக்னாதிபதி, லக்னத்துக்கும் ராசிக்கும் எந்த விதத்துலையாவது தொடர்பு இருந்து வளர்த்துட்டா அது யோக ஜாதகம். இது அற்புதமான துணைவிதி. நல்லா மனசை வச்சு எவ்வளோ பேர் யோகம் இருந்தாலும் இந்த மூணு முக்கியம். பஞ்சமாதிபதி பலமாக இருக்கணும், பாக்கியாதிபதி பலமாக இருக்கணும், லக்னாதிபதி பலமாக இருக்கணும். அதே மாதிரி ராசிக்கு இருந்துட்டால் பலன்கள் மாறுவதில்லை. இவருக்கு பாருங்களேன், லக்கணத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் இருக்கார், லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதி சனி பகவான் 11 3ஆம் முறையை பார்த்துறாரு. லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி புதன் லக்கணத்தில் இருக்கார். மூணாயிடுச்சா? ராசிக்கு எடுத்துங்க, ராசிக்கு ராசி அதிபதி புதன் எங்கே இருக்கார்? லக்கணத்தில் இருக்கார். ராசிக்கு பஞ்சமாதிபதி யார்? சுக்கிரன் அஞ்சலி ஆட்சி பெற்றிருக்கார். ராசிக்கு பாக்கியாதிபதி யார்? சனி பகவான், அவர் பார்த்துறார். அப்போ லக்கணத்துக்கும் ராசிக்கும் லக்னாதிபதியும் பாக்கியாதிபதியும் பஞ்சமாதிபதியும் சம்மந்தப்பட்டு விட்டால் அது அற்புதமான யோக ஜாதகம். இதில் பாருங்கள், அப்படி அமைந்திருக்கிறது. இப்படி அமைந்து விட்டால், அந்த திசாபுத்தி நாமதிக்கு வந்து விட்டால் அற்புதம்தான். அப்போ திசாபுத்தி சுருதிகள் படி கலன் அமைஞ்சிருக்கு, திசாபுத்தி வந்துருச்சு, அற்புதமான அமைச்சிட்ருக்கார். இப்போ சனி மகாதசை ஓடிக்கிட்டு இருக்கு. சனி பகவான் இங்கே இருக்கார், சிம்மத்தில் இருக்கார். அவர் நிற்கிற சாரம் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான். அவர் லக்கத்தில் வலுவாக இருக்கார். அப்போ சனி பகவான் சுக்கிரனை பார்த்துறார். பொதுவாகவே சுக்கிர பகவான் வந்து லக்கண கேந்திரத்தில் அமர்ந்து அவரை சனி பகவான் பார்த்து சனி சுபாதிபதியமாக இருந்தால் அந்த திசை மிகச்சிறப்பு யோகமான பலனை கொடுக்கும் அப்படி புலிப்பாணி சொல்கிறார். அருமையான பாட்டு சொல்கிறார். சுக்கிர பகவான் கேந்திர கோணத்திலிருந்து பாவல் கண்ணுட்டால் அற்புதமான ஜாதகம் பாடல் இருக்குது. இவருக்கு பார் லக்கணத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சனி பகவான் பார்க்குறார். சனி பகவான் வந்து சுபாதிபத்தியம் பார்க்குறார். லக்கணத்துக்கு அவர் சுபாதிபத்தியம், ராசிக்கு சுபாதிபத்தியம். அவருடைய பார்வை சுக்கிரனுக்கு விழுது, யோகத்தை கொட்டுக்கிறது.
அடியேன் அடிக்கடி சொல்வது போல் சுருதிகள் படி கிரகங்கள் அமைந்து திசாபத்தின் நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது அடியின் ஆணித்தரமான கருத்து. ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.